எனவே அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடம் தரவில்லை என்கிற ஆதங்கமும் எங்களுக்கு தந்திருக்க வேண்டும், எங்களுடைய அடையாளம் இல்லாமல் போயிருக்கிறது என்கிற விதமான கேள்வி நியாயமானது. நீங்கள் அவங்களுடைய கொடுத்தியல்ல இப்ப தராம விட்டுட்டானே என்கிற விமர்சனம் நியாயமானது கிடையாது. நீங்கள் எல்லாம் சரியானவர்களாக இருந்திருந்தால், கடந்த காலங்களில் ஒழுங்காக கட்சிகளை நடத்தி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தால் இதுவெல்லாம் நடந்திருக்காது என்பதைத்தான் இந்த விவகாரத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்முடைய கோரிக்கை பிழை அல்ல, அவர்கள் இனவாதத்தில் செய்யவில்லை, ஆனால் அனுபவம் போதவில்லை என்று சொல்கிறார்கள். அவங்களை மினிஸ்டர்களாக நியமிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் என்ன அனுபவம் இருக்குதுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அனுபவப்பட்டுட்டு தான் வரணும்னா முதல்ல இதுக்கு ஒரு பயிற்சி பட்டறை நடத்த வேண்டி வரும். மினிஸ்டர்களுக்கு மினிஸ்டராக செயல்படுவது எப்படி என்று சொல்லி மூணு மாசம் கோர்ஸா நடத்திலும், ஜனாதிபதியாக செயல்படுவது எப்படின்னு கோர்ஸ் முடிச்சுட்டா ஜனாதிபதி வந்திருப்பாரு, பிரதமராக செயல்படுவது எப்படி ஹரிணி அமரசூரிய கோர்ஸ் முடிச்சுட்டா வந்தாங்க. அப்ப பிரதமருக்கும் அவங்க புதியவங்க தான், ஜனாதிபதிக்கும் இவர் புதியவர் தான். அங்க இருக்கக்கூடிய ஒரு சிலரை தவிர விஜித ஹேரத், அதே போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, லால்காந்த, இது மாதிரி ஒரு சிலரை தவிர மற்ற அத்தனை பேரும் புதியவர்கள். ஈவன் ஹரிணி அமரசூரிய அவங்க கூட, பிரதமர் கூட எந்த அமைச்சரவையும் நடத்தி அனுபவம் கொண்டவங்க இல்லை. எனவே அனுபவம் சொல் என்கிற கதை அவங்க சொல்றது லாஜிக்கலி முரணானது, தவறானது, வேற வழி இல்லாம அந்த பதிலை சொல்றாங்கிறதான் எனக்கு என்ன என்ன தோணுகிறது. எது எப்படி போனாலும் இந்த அமைச்சரவையில் அமைச்சு பதவி வழங்கப்பட மாட்டாது என்பது திட்டவட்டமாக நேற்றைய தினம் அவர் சொல்லிவிட்டார். எனவே தற்போதைக்கு அதை பற்றி பேசுவதில் எந்த பலனும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இடத்துல ரெண்டு சாராருடைய ரெண்டு விதமான பேச்சுக்களையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். முதலாவது என்னன்னு கேட்டா, நாங்கள் இவ்வளவு வாக்குகளை கொடுத்தும் எங்களுக்கு அவங்க அமைச்சு பதவியை தரலையே, அது நல்லமில்லைதானே என்று உண்மையில் ஆதங்கப்பட்டு கேட்கக்கூடிய கேள்வி இருக்கிறது. சமூக அக்கறையில் முன்வைக்கப்படக்கூடிய வாதம் அது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வாதத்தை தாராளமாக யாரும் முன்வைக்க முடியும், முன்வைக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான். எனவே அது தவறு கிடையாது. ஆனா இதே வாதத்தை இன்னொரு வித்தியாசமான கோலத்தில் இன்னும் இன்னொரு சாரார் வைக்கிறாங்க. என்னன்னா, கொண்டு கொடுத்தியல்ல எல்லாருமே கொண்டு தூக்கி தூக்கி போட்டியல்ல, இப்ப பட்டுக்கிறீங்க, இப்போ ஒரு அமைச்சர் கூட தரல பாத்தியலா உங்களுக்கு என்கிற இன்னொரு வாதம் முன்வைக்கப்படும். இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கிறது. இந்த பகுதியால் வைக்கப்படக்கூடிய வாதத்தில் சமூகத்திற்கான ஆதங்கமும் சமூகத்திற்கு கிடைக்கவில்லை என்கிற கவலையும் இருக்கிறது. இந்த பகுதியால் வைக்கக்கூடியது ஆதங்கம் கிடையாது, விமர்சனம். இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த விமர்சனம் வைக்கக்கூடிய மாற்று கட்சியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்கல்ல, நீங்க உருப்படியான ஆட்களை நீங்க நிறுத்தி இருந்தா இந்த கேள்வியே வந்திருக்காதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவர்கள பல பேர் தேர்தலிலேயே போட்டியிட மாட்டோம் என்று சொல்லி ஒதுங்கியதற்கான காரணம் என்ன? ஜனாதிபதி தேர்தலில் அருண அனுரகுமார திசாநாயக்க ஜெயிச்சு இல்லைன்னு சொல்லி சொன்னா இந்த அறுபத்தி நான்கு பேர் நாங்க தேர்தலிலேயே போட்டியிடலைன்னு ஒதுங்கினாங்கல்ல, இவங்க எல்லாம் ஒதுங்கி இருப்பாங்களா?
அதே குரூப்பு, அதே கரப்ஷன் குரூப்பு, அதே ஊழல் செஞ்ச குரூப்பு வந்து உட்கார்ந்து இருக்கும். உட்கார்ந்து இருக்குமா இல்லையா? ஆனால் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதோடு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம தேர்தலை தோத்து போயிருவோம், எனவே நாங்கள் அரசியலை விட்டே ஒதுங்குறோம்னு மஹிந்தானந்த அலுத்கமகே மாதிரியாக்கள் தேர்தல் கேட்டி இப்போ ஒதுங்கினாங்களா இல்லையா? இந்த மாதிரி ஒரு நிலை உண்டாகி இருக்கிறது. அதுக்கு முன்பதாகவே அறுபத்தி மூன்றுக்கு மேற்பட்டவர்கள் ஒதுங்கி விட்டார்கள். அதே நேரத்தில் தேர்தலின் போது கூட இந்த தேர்தலில் பல பேரை சமூகமாக எல்லா சமூகமும் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஒரு சில பேர் அதை மீறி வந்திருக்கிறார்கள். அவர்களும் அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது, அவர்களுடைய அடுத்தடுத்த தேர்தல்கள் அவர்களுடைய நிலை என்னங்கிறத அவங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா சமூகத்தை எப்பொழுதுமே ஏமாற்றி கொண்டிருக்க முடியாது. எனவேதான் இந்த அதே ஊழல்வாதிகள், அதே வயோதிகர்கள், அதே இளைஞர்களுக்கு வழிவிடாத அதே தன்மை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பொய்யை சொல்லி தேர்தலை கேட்டு போறது, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் பொய் வாக்குறுதி கொடுக்கிறது, இப்படியெல்லாம் கொடுத்த காரணத்தினால தான் மக்கள் வந்து புறக்கணிச்சு இவங்களுக்கு வாக்கு போட்டாங்களே தவிர இவங்களுக்கு தான் போடணுங்கிற விருப்பத்தில் போட்டதும் கிடையாது. உங்களுக்கு போட முடியாது என்று தான் போட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாங்கெல்லாம் சொன்னோமா இல்லையான்னு நீங்க சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்டால் நீங்க ஒழுங்கானவங்களை போடவே இல்லை. இருபதுக்கு கை தூக்கி ஜனாசா எரிப்புக்கு துணை போனவங்களுக்கே திருப்பி வேட்பு மனுவை கொடுத்துப்புட்டு அவங்களுக்கு வாக்களிங்கன்னா இவ்வளவு பெரிய கொடூரத்தை செஞ்சவங்களுக்கு வாக்களிப்பாங்களா? அதுக்கு எதிராக வாக்களிப்பாங்களா? இப்ப கேட்கிற கேள்வி கேட்கிற குரூப் எல்லாம் யாருன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆட்கள் தான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு கொடுத்தீங்களா இல்லையா? கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? நீங்க உருப்படியான ஆட்களை போடல. இளைஞர்களுக்கு ஒரு சில இடங்களில் இளைஞர்களை போட்டாங்க. அந்த இளைஞர்களும் யாரு? எல்லாம் முக்கியமாக அவர்களுடைய ஆட்களை போட்டுட்டு அந்த சால்ஜாப்புக்கு கொஞ்சம் தட்டி கழிச்சு போறதுக்காக என்ன செய்யறதுன்னு கேட்டா அங்கங்க சில பேரை நிறுத்தினாங்க. சரி, இப்போ உங்களுக்கான தேசிய பட்டியல் கிடைச்சது, அப்ப கூட இளைஞர்களுக்கு தான் வழிவிட்டீங்களா? உங்களோட எலெக்ஷன் கேட்டு தோற்று போன இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இப்ப தேசிய பட்டியல் கொடுக்கப்பட்டுச்சா? ஏறாவூர்ல கொடுக்கப்பட்டவர் அப்படிப்பட்டவர் தானா? இளைஞர்களுக்கு கொடுக்கணும்னு பேசுற நீங்க தானே இப்படி செஞ்சிருக்கிறீங்க. அப்ப எப்படி மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களிப்பாங்க? எனவே அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடம் தரவில்லை என்கிற ஆதங்கமும் எங்களுக்கு தந்திருக்க வேண்டும், எங்களுடைய அடையாளம் இல்லாமல் போயிருக்கிறது என்கிற விதமான கேள்வி நியாயமானது. நீங்கள் அவங்களுடைய கொடுத்தியல்ல இப்ப தராம விட்டுட்டானே என்கிற விமர்சனம் நியாயமானது கிடையாது. நீங்கள் எல்லாம் சரியானவர்களாக இருந்திருந்தால் கடந்த காலங்களில் ஒழுங்காக கட்சிகளை நடத்தி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தால் இதுவெல்லாம் நடந்திருக்காது என்பதைத்தான் இந்த விவகாரத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எது எப்படி போனாலும் இனிமேல் இந்த அமைச்சரவையில் முஸ்லிம்களுக்கு இடம் கிடையாது என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த தேர்தல்களை அவதானத்தோடு நாம் கையாள வேண்டும் என்பதைத்தான் இது காட்டுகிறது. சுயாதீனமாக எம்பிக்கள் வேண்டும் என்பதை பல மேடைகளில் நானே பேசியிருந்தேன். இந்த தேர்தலில், ஜனாதிபதி தேர்தலில் மாற்றம் வேண்டும் என்று பேசிய நாம் பாராளுமன்ற தேர்தலில் நமக்கான எம்பிக்கள் தேவை, நமக்கான ஊழலற்றவர்கள், நமக்கானவர்கள் வேண்டும், எல்லா முட்டையும் கொண்டு ஒரே கூடைக்குள்ள போற்றாதீங்க என்கிற கோஷத்தை தான் முன்வைத்தோம். இருபதுக்கு கைதூக்கினவங்களுக்கு வாக்கு போற்றாதிய, அவங்கள புறக்கணிச்சிருங்க. சுயாதீனமான எம்பிக்கள் வேண்டும், அதற்காக சுயாதீனமானவர்களையும் தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்கிற செய்தியை மிக தெளிவாக வலியுறுத்தி இருந்தோம். எனவே விஜித ஹேரத் அவர்களுடைய பேச்சு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேச்சாக இருக்கிறது. அவர் அப்படி சொல்லியிருக்க கூடாது, சொல்லியிருந்தது உண்மையிலே மனதளவில் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக அவர் சொல்லிட்டாலே எங்களை யாருக்குமே தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் அது அவர்களுடைய புரிதலில் உள்ள பிழையாகத்தான் நான் பார்க்கிறேன். அவங்க கொடுத்திருக்கிற யாருக்குமே என்ன தகுதி அடிப்படையில் கொடுத்திருக்கிறாங்கிற கேள்வி இருக்கிற அதே நேரத்தில் அவங்க இனவாதிகள் இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கிறீங்க. அந்த அடிப்படையில் தான் அவருடைய செயல்பாடுகளை இதுவரைக்கும் செய்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு எப்படி செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும்.